Black Sheep Awards 2025 வர ஜனவரி 8, 9, 10 நடக்குது. அதில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படின்ற ஒரு புது கேட்டகரி இந்த வருஷத்துல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளோட சேனல் ஒன் ஆஃப் the 6 சேனலாக நாமினேட் ஆயிருக்கு. உங்களோட ஃபேவரட் சேனல் color kannadi cricket நினைச்சீங்கன்னா தயவு செய்து ஓட் பண்ணுங்க. ஒரு நம்பர்லேருந்து ஒரு நாளுக்கு ஒரு ஓட்டு போடலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓட்டு போடலாம். ஒருவேளை ஓட்டு போட சிரமமாக இருக்குது, நீங்கள் எப்படி போடணுங்கிறது தெரியல, நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம், ஸ்டெப் பை ஸ்டெப் புரிச்சு அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. Thank you so much.
எதுக்குங்க இந்த ஆஸ்திரேலியா மீடியா இப்படி பண்றாங்க? எதுக்குங்க இந்த ஆஸ்திரேலியா ஃபேன்ஸ் இப்படி பண்றாங்க? virat kohli ஒரு லெஜெண்டுங்க. அந்த லெஜெண்டுக்கு வந்த ஒரு சோதனையா இது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் ஆஸ்திரேலியா மீடியாவும் மக்களும் இப்போ இந்த வருஷ சீரீஸ்ல இவ்வளவு மோசமா விராட் கோலியை கலாய்க்கிறாங்க? அவருடைய புவர் ஃபார்மா? ஓ, அப்ப நீங்க ஃபார்ம்ல இருந்தா மதிப்பீங்க, ஃபார்ம்ல இல்லைன்னா மதிக்க மாட்டீங்கல்ல. கவர்மெண்ட் சர்வெண்ட் மாதிரி தான் வீட்டில் வேலை பார்க்குற வரைக்கும் சர்வெண்ட்டாக இருக்கும்போது நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிப்பான்ற மரியாதையோட அப்படியே ஜாலியாக இருப்போம். பென்ஷன் வாங்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா வீட்டில் மரியாதை கிடையாது, ஜாலியாக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஓரமாக அப்படியே உட்காந்து கிடக்கணும், நம்மளை மரியாதையே கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் எல்லாம் மாறி போயிருன்ற மாதிரி கதையா அப்படின்னீங்கன்னா இல்லை சார். இதில் உங்களுடைய ஃபார்ம் இங்கே பிரச்சனை இல்லை. விராட் கோலியை இந்த ஆஸ்திரேலிய மீடியாவும் மக்களும் இவ்வளவு இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் இந்த 2024-5 சீரீஸில் ஏன் இவ்வளவு இப்படி பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோ நான் சொல்கிறேன். Boys and girls, from Bala. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 3 முக்கிய காரணங்கள் அதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 1 என்ன அப்படின்னா, ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அந்த சம்பவத்தை நீங்களாம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய virat kohli அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஆஸ்திரேலியன் மீடியா பொண்ணு ஒருத்தவங்க வந்துட்டு மைக்கை தூக்கிட்டு வந்துட்டு ஒரு கேள்வி கேட்க வராங்க. எங்கம்மா இங்கே வருமா, நீ எப்போ கேட்க வருவ, நீ ஏர்போர்ட்டில் பற்றி வந்து மைக்கை நடுவில் சொருவி வாய்க்குள்ள வந்து கடாவணும்னு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் ஊரில், எங்கள் ஊர்லாம் முட்டாப்பில் இருக்காங்க, உங்கள் ஊரில் ஏன் இப்படி இருக்கீங்க நீங்கள்? உங்கள் ஊரில் ஆஸ்திரேலியா மீடியாலேருந்து யாருமே என்கிட்ட வந்து எதுவுமே சொல்லவே இல்லையே, யாருமே வந்துட்டு இந்த மாதிரி ஐயா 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 இந்த மாதிரி வந்து நாங்கள் சொல்லணுங்க, ப்ரையராக இன்ஃபார்ம் பண்ணுங்க. நீங்கள் பண்ண ஏர்போர்ட்டில் நான் போயிட்டு இருக்கிறேன், குறுக்க மைக்கை உள்ள விட்டு வாயில கத்தி விட்டு ஆட்டுறேன் ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க, what is this அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் சண்டை போட்டுருக்காப்ல. வீடியோ வெளியே வந்தது என்னமோ வந்து 30-40 செகண்ட் தான், ஆனால் நடந்தது 10 நிமிஷமாமா சம்பவம். ஃபாக்ஸ் கிரிக்கெட்டில் சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. 10 நிமிஷமா இவர் இப்படி பண்ணதுனால அப்படி என்ன அந்த பொண்ணு பண்ணிட்டா? இப்போ கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன்னு சொல்லுங்க, சொல்லலன்னு சொல்லுங்க, அதை விட்டுவிட்டு எதுக்குங்க இப்படி சீனா காட்டிக்கிட்டீங்க நீங்கன்னு சொல்லிட்டு இதில் காண்டாயிட்டாங்க ஆஸ்திரேலிய மீடியா எல்லாருமே. ஸோ ஒரு பெரிய மீடியா சேனல்லேருந்து வந்த ஒரு பொண்ணை இப்படியா அவர் பண்ணுவார், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லையா, இப்போ என்ன கேள்வி பதில் சொல்லலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க, அதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார். அதில் வந்து அவங்க மேலே தப்பு இருந்துச்சா இல்லையாங்கிறது விஷயம் இல்லை, இவர் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டாருன்றது அவங்களுக்கு கோவம் நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தில் virat kohli மேலே தப்பு தப்பு இல்லைன்னு நான் சொல்லலை சாமி, நான் சொல்கிறதெல்லாம் எதனால் ஆஸ்திரேலியாவுக்கு கோவம்னு சொல்கிறேன், அவ்வளோதான், ரைட்டா? ஸோ இதில் ஆஸ்திரேலியா கடுப்பாயிட்டாங்க, இவர் என்னங்க அப்படி கத்துறாருன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது மேட்டர் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம தலைவன் தேவையில்லாமல் போயிட்டு கோணிப்பை குமரேசன் சொல்லி இந்த டீமில் வந்து டெபியூ மேட்ச் ஆட்டுக்கார் பார்த்தீங்களா இன்னைக்கு ஒருத்தர், அந்த கான்ஸ்டாஸ் அப்படின்ற கோணிப்பை குமரேசனை போய் நோண்டி இருக்காப்புல. என்ன பண்ணாரு, நேராக கொண்டு போய் நெஞ்சில் சத்துன்னு இடிச்சுட்டு, என்னடா தம்பி என்னாச்சு, என்னடா தம்பி நெஞ்செலும்பு என்ன கலண்டு போயிருச்சு, நான் என்ன பண்ணேன், ஐயோ I am very sorry my bro அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு நடிக்கிறாப்புல. இதை பார்த்துன்னு அவங்களுக்கு என்னன்னா, ஆஸ்திரேலியா மீடியா Inch by inch camera 2 camera 5 camera 7 ஒவ்வொரு கேமரா ஆங்கிள் ஆங்கிளாக காட்டுறானுங்க. இந்த கோன்ஸ்டாஸுங்கிற பையன் ஓரமாக சரி இவர் நேராக வராருன்ட்டு இன்னும் ஒதுங்கி கூட போகிறான் அந்த பையன். ஆனால் இவர் என்ன 36 38 வயசு ஆகுது, இவ்வளோ பெரிய மனுஷன் இவ்வளவு கேவலமாக ஒரு 19 சிறுவனை போயிட்டு இந்த மாதிரி வந்து சட்டுன்னு நேராக பார்த்துக்கிட்டே போய் எங்கே நகர்ற வாடி அப்படின்னு குறுக்க இன்னும் நல்லா தள்ளி போய் இடிக்கிறாருன்னா இது என்ன மாதிரி ஒரு இதுங்க இது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவர் பண்ணதெல்லாம் என்ன, 6 அடித்தார், 4 அடித்தார் உங்கள் டீமுடைய ஸ்பியர் ஹெட் பும்ராவை. அதுக்காக இப்படித்தான் அவங்க பதிலடி கொடுப்பீங்களா? இதுதான் உங்களுடைய பிஹேவியரா? What is this man அப்படின்னு சொல்லி அதில் எல்லாரும் இன்னும் காண்டாயிட்டாங்க. நம்ம தலைவனை பார்த்து ரைட்டு இவர் சரி கிடையாது அப்படின்னு சொல்லி. இப்போது இதில் இவருடைய ஃபார்மு எங்கேயாவது ஒரு விஷயத்தில் வேலையை பார்த்துருக்கா அப்படின்னா ஓவராலாக வந்து 1% 2% வெறும் ஃபார்மில் இல்லைப்பான்ற ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கலாம். பட் ஆனால் இவருடைய அந்த ஆரகன்ஸ் அண்ட் இவருடைய இந்த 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 நடவடிக்கைகள் தான் வந்துட்டு எல்லாரையும் கோப்பப்படுத்தியிருக்கு. ஆஸ்திரேலிய மீடியா என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா க்ளவுன் கோலி அப்படின்னு சொல்லி இவர் மூஞ்சிக்கு வந்துட்டு க்ளவுன் மாதிரி ஒரு இதெல்லாம் மூக்கில் வச்சு விட்டு பெரிய வீடியோவெல்லாம் ஃபோட்டோ மேகசின் கவராக போட்டு விட்டுலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளவு காண்டாயிட்டானுங்க இவர் பண்ணுற வேலைகளை பார்த்து. இது ரெண்டு விஷயம். மூணாவதாக தலைவன் என்ன பண்ணாப்ல அப்படின்னா இந்த டீமோட விளையாடிக்கிட்டே இருக்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்கள் அன்னைக்கு எப்படி அவுட் ஆக்குனார் இவர் அப்படின்னா, இவர் வந்து ரன்னு நினச்சிருந்தா ஓடி இருந்திருக்கலான்ற ஒரு சுச்சுவேஷன். இது டூ ஆர் டை தாங்க. இது வந்து ட்ரை பண்ணி அவர் டை வச்சு அந்த ரன்னை கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லைனா இவருடைய வேகமான ரன்னிங்லேயே அவர் கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இவர் ஏற்கனவே வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறார். ஸோ அதனால் கொஞ்சம் நமக்கு இது வேணுமேன்னு சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறிட்டார். உடனே செல்ஃபிஷ் செல்ஃபிஷ் செல்ஃபிஷ்னு இவங்க பிராண்ட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல ரன்னே கிடையாது. வாஷிங்டன் இவர் நம்மளுடைய ஜஸ்டிஃபி ஜெய்ஸ்வால் அது வந்து ரன்னை எடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரி ஓகே ரன்னை ஓடலாம்னு சொன்னதுக்கப்புறம் இவராவது ஓடி இருந்திருக்கணும், ஓடலை, ரைட் ஓகே. உடனே அதையும் மனசு வச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, வேஸ்ட் வேஸ்ட் வாய் தான் பேசுறது லாய்க்கு, வாய் தான் பேசுறது லாய்க்கு அப்படின்னு பழிச்சு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பூரா பேர் ஏடா பழிச்சு காட்டுறீங்க நீங்கள் அப்படின்னா பழிச்சு காட்டுறீங்க அதுக்கும் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்த சம்பவம், தலைவன் நடந்து போயிட்டு இருக்கிறாப்புல வெளியே போயிட்டே இருக்கும்போது மேலே இருக்கிற பல பேர் வந்து அப்படின்னு சொல்லி இந்த ஆஸ்திரேலியா இங்கிலாந்துக்கிட்டே இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் பூ பண்ணுறதுமாங்க. நம்ம ஊரில் என்னடா பூ பண்ணுறதா அப்படின்னா நமக்கு தெரியாததெல்லாம் அவங்க ஊரில் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களோட ஸ்டைலு. ஸோ அதை பண்ணிட்டே இருக்கும்போது இவர் தலையை குனிஞ்சு நடந்து போயிட்டே இருக்கிற அதில் எவனோ ஒருத்தர் ரெண்டு வார்த்தையை விட்டுருக்கேன். தலைவன் உடனே வந்து என்ன சொன்னால் இங்கே வாணி அப்படியே செவுத்தோடு வச்சு அப்படின்னு கூப்பிட்டுக்கிறாப்புல. அவன் வரலை, திரும்ப திரும்ப சத்தையாக போட்டிருக்காங்க, போனா பைத்தியக்காரங்களான்னு சொல்லி இவர் போயிட்டாப்புல. இதுதான் நடந்த சம்பவம். இந்த மூணு சம்பவங்கள் வச்சு, அதாவது இவர் அவுட் ஆக்குனதுங்கிறது ஒன்று, ரொம்ப அந்த நேரத்தில் உடனே நடந்ததுங்கிறனால உடனே மக்களுடைய ரியாக்ஷன் அப்படின்னு யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆக்குனா அடுத்து நீ இப்போ அவுட் ஆகிட்டு நடந்து வந்துட்டு இருக்கியே தம்பி அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறதுக்கு வாய்ப்பாக போச்சு, ரைட்டா. ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்த முக்கியமானது அந்த ரெண்டு சம்பவம் தான். ஒன்று, கோணிப்பை குமரேசனை வம்புக்கு இழுத்தது. அதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலிய மீடியா பொண்ணுக்கிட்ட வந்துட்டு இவர் வந்து உரண்டையை இழுத்தது. இந்த ரெண்டுத்தையும் வச்சு இவங்க கட்டம் கட்டிட்டாங்க. ஏ மாப்பிள்ளை உனக்கு புள்ளியை வெய்யி கோலம் போட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ராஜா கோலியை எய்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நடந்த சம்பவம். தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்ற உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.